Welcome to Padipagam T N P S C channel. நம்ம தொடர்ச்சியாக டிஎன்யூஎஸ்ஆர்பியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் வந்து பார்க்க இருக்கிறது வந்து எது அப்படின்னு சொன்னால் டிஎன்யூஎஸ்ஆர்பியினுடைய ரெண்டாயிரத்தி பதினேழுடைய கொஸ்டின்ஸை தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். ஓகே, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
Economics.
Option B Walker. சரியா, இது வந்து எக்கனாமிக்ஸோடைய கொஸ்டின். ஓகேவா, இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நைன்த் ஸ்டாண்டர்டோடைய புக்லேயும் அதே மாதிரி லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக்லேயும் இந்த கண்டென்ட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் அப்படின்னு சொன்னவர் வந்து யாருன்னா வாக்கர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா, ஆப்ஷன் பி. அடுத்து விகிதமுறு எண்களின் கூட்டல் சமணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option A zero.
அடுத்து பதினாறு is to முப்பத்தி ரெண்டு என்பதினுடைய எளிய வடிவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்று is to ரெண்டு. சரியா? இது எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இது ரெண்டும் வந்து ஒரே வாய்ப்பாடில் வந்து அடி ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படி இதை வந்து பதினாறாவது வாய்ப்பாடில் அடித்தோம் அப்படின்னா ஒரு பதினாறு பதினாறு ஏழு பதினாறு முப்பத்தி ரெண்டு. ஸோ ஒன்று is to ரெண்டு அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து ஒரு வட்டத்தின் விட்டம் ஒரு மீட்டர் எனில் அதன் ஆரம் அதன் ஆரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஐம்பது சென்டிமீட்டர். சரியா? ஆப்ஷன் பி ஐம்பது சென்டிமீட்டர். அடுத்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு உடைய இடைநிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் சி ஏழு. அடுத்து குவிலென்ஸின் ஒரு பொருளானது குவியம் எஃப்க்கும் ஒளிமையம் ஓவுக்கும் இடையில் வை வைத்தால் பிம்பத்தின் நிலை நிலைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே பக்கம் மாய நேரான ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. அடுத்து லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு dioptre. Option B dioptre. Option B dioptre. அடுத்து தெரிந்த லேசான தனிமம் ஹெச் டூ. தெரிந்த லேசான தனிமம் ஹெச் டூ. Option C. கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது option B petroleum. Option B petroleum. ஆழ்கடல் முத்துக்குளிப்பவர்கள் சுவாசிக்க பயன்படுத்தும் வாயு கலவை option A helium oxygen. Option A helium oxygen. P என்னும் புள்ளி வட்ட மையம் ஓவிலிருந்து இருபத்தாறு சென்டிமீட்டர் தொலைவில் உள்ளது. பியிலிருந்து வட்டத்திற்கு வரையப்பட்ட பிடி என்ற தொடுகோட்டின் நீளம் பத்து சென்டிமீட்டர் எனில் ஓடி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி இருபத்தி நாலு சென்டிமீட்டர். ஆப்ஷன் டி இருபத்தி நாலு சென்டிமீட்டர். அடுத்து ஒன்று கமா ரெண்டு நாலு கமா ஆறு எக்ஸ் கமா ஆறு மூணு கமா ரெண்டு என்பன இவ்வரிசையில் ஒரு இணைகரத்தின் முனைகள் எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆறு. ஆப்ஷன் ஏ ஆறு.
பனிக்கட்டியின் உள்ளுறை வெப்பத்தின் மதிப்பு மூணு புள்ளி மூணு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஐந்து joule per kilogram. Option A மூணு புள்ளி மூணு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஐந்து ஜூல் பர் கிலோகிராம். ஒரு குதிரை திறன் எனப்படுவது ஆப்ஷன் பி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு what. Option B எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட். ஒலியை அளவிடும் அலகு option D decibel. Option D decibel. Panchali Sabatham என்ற நூலின் ஆசிரியர் option B Bharathiyar. Option B Bharathiyar. ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என கூறும் நூல் எது அப்படின்னா பன்னிரு பாட்டியல். சரி, ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என கூறும் நூல் எது அப்படின்னு சொன்னா பன்னிரு பாட்டியல். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்றவர். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்றவர் C Bharathidasan. Option C Bharathidasan. அதுவே நாமக்கல் கவிஞர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அதற்கோர் குணம் உண்டு அப்படின்னு சொல்லி நாமக்கல் கவிஞர் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பொறுத்துக. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கூவிலம், நேர் நிறை கருவிலம். ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு நாலு மூணு. ஓகேவா? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். ஓகேவா? ஆப்ஷன் ஒன்று ரெண்டு நாலு மூணு, ஆப்ஷன் ஏ. உமறு புலவரை ஆதரித்த வள்ளல். உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. சரியா? உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. இந்த சீதக்காதியினுடைய இயற்பெயர் வந்து என்னன்னா அப்துல் காதிர். சீதக்காதியினுடைய இயற்பெயர் வந்து என்னன்னா அப்துல் காதிர். அடுத்து மொஹஞ்சதாரோ என்பதன் பொருள் என்ன? மொஹஞ்சதாரோ என்பதன் பொருள் என்ன? இறந்தவர்களின் நகரம். ஆப்ஷன் சி இறந்தவர்களின் நகரம். இமயமலை டேஸ் என அழைக்கப்படுகின்றன. இமயமலை டேஸ் என அழைக்கப்படுகின்றது. பனி உறைவிடம். பனி உறைவிடம். பருவக்காற்று காடுகள் டேஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. இலையுதிர் காடுகள். பருவக்காற்று காடுகள் டேஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. இலையுதிர் காடுகள்.
இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது மும்பை. இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது மும்பை. மின்னணுவியல் நகரம் என அழைக்கப்படுவது பெங்களூரு. மின்னணுவியல் நகரம், மின்னணுவியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது பெங்களூரு. Option C. வசன நடை கைவந்த வல்லாளர் என அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வல்லாளர் என அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். Option B. ஓகேவா? அதே வீரமா முனிவர், இவரை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தமிழ் முனிவர்கள் அப்படின்னு சொல்லி இவரை வந்து குறிப்பிடுவாங்க. ஜியு போப் வந்து என்ன அப்படின்னு சொன்னா இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று தனது கல்லறையில் எழுதி வைத்தவர். பரிதிமாற் கலைஞர் வந்து யாருன்னா தா பரிதிமாற் கலைஞர் வந்து நாடகக்கலைக்கு வந்து ஒரு இலக்கணத்தை சொன்னவர். அதே மாதிரி தமிழுக்கான ஆஹ் இதுக்காக வேண்டி பல்கலைக்கழகத்துல வந்து வாதாடி தமிழ் வந்து ஒரு செம்மொழி அப்படின்னு சொல்லி சொன்னவர். அடுத்து ஃபிளாஷ் நியூஸ் என்பதன் தமிழாக்கம் சிறப்பு செய்தி. ஃபிளாஷ் நியூஸ் என்பதன் தமிழாக்கம் என்னதுன்னா சிறப்பு செய்தி. சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் option D Kambar. Option D Kambar. சரியா? இதுவே தாயுமானவர் யாருக்கிட்ட வந்து வேலை பார்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் வந்து என்ன செஞ்சிருப்பாரு? அரசின் கருவூல கணக்கராக வேலை பார்த்திருப்பாரு. அடுத்து சேர நாடு வேழமுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்து வேற்றுமை எத்தனை வகைப்படும்? எட்டு. வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு. சரியா? என்னென்ன வேற்றுமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதுல வேற்றுமை உறுப்புகள் எத்தனை உறுப்புக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆறு உறுப்புகளுக்கு இருக்கு. அது எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா I all கு என் அது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது உறுப்புக்கும் மூணு நாலு ஐந்து ஆறு இதுக்கு மட்டும் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா இருக்கு. முதல் உறுப்புக்கும் கடைசி உறுப்புக்கும் என்ன கிடையாது, உறுப்புகள் வந்து கிடையாது. அப்ப வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். ஓகேவா?
அடுத்து வேகம் என்ற விலை உயர்ந்த நவீன போக்குவரத்து. வேகம் மற்றும் விலை உயர்ந்த நவீன போக்குவரத்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வான்வழி என்பது சரியான விடை. வான்வழி என்பது சரியான விடை. அடுத்து அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அணு ஆயுத சட்டம் தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. Option A. Option A. தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது பதினெட்டு. தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது என்ன அப்படின்னு சொன்னா பதினெட்டு. Option B. மொழி என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இணைப்பு கருவி. மொழி என்பது என்ன அப்படின்னா இணைப்பு கருவி. சமநிலை விலை கீழ்கண்டவற்றுள் எதனை சமன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேவை மற்றும் அளிப்பு. சமநிலை விலை அப்படிங்கிறது எதனை சமப்படுத்துகிறது அப்படின்னா தேவை மற்றும் அளிப்பை வந்து என்ன செய்யுது அப்படின்னா சமன்படுத்துகிறது. சரியா? ஏன்னா எந்த ஒரு இடத்துல தேவையும் அளிப்பும் சமமாக இருக்கும், அந்த இடத்துல விலையும் வந்து என்ன செய்யும், சமமான அளவுல வந்து இருக்கும். சரியா? தேவை அதிகமாகி அளிப்பு குறைஞ்சாலும் சரி, அளிப்பு அதிகமாகி தேவை குறைஞ்சாலும் ரெண்டுமே வந்து என்ன அப்படின்னு சொன்னா மா இதை பொறுத்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டை பொறுத்த அளவுக்கு வந்து நல்லதல்ல. அப்ப சமநிலை வினைங்கிறது எங்க எந்த இதுக்கு மட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தேவை மற்றும் அளிப்புக்கு மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அடுத்து உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. சரியா? உலக சுற்றுச்சூழல் தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூன் அஞ்சு. அதுவே வந்து உலக காடுகள் தினம் வந்து எப்போ அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்னு. உலக காடுகள் தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்னு. ஓகேவா? அடுத்து புரத குறைபாட்டால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய். புரத குறைபாட்டால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய் மராஸ்மஸ். மராஸ்மஸ். புரத குறைபாட்டால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய் மராஸ்மஸ். இரத்த சிவப்பணுக்களின் மறுபெயர் எரித்ரோசைட். இரத்த சிவப்பணுக்களின் மறுபெயர் எரித்ரோசைட். மரபுசாரா வளங்களில் ஒன்று ஹைட்ரஜன். மரபுசாரா வளங்களில் ஒன்று ஹைட்ரஜன்.
லிமிட் இவ்வளவுதான் தாங்க முடியும்னால நீங்க கவனமா போட்டுங்க. ஆனா அவ்வளவுதான்.
அடுத்து
சாயங்காலம் வந்தா பத்து நான் உட்காந்து கையில
தனிமங்களின் புதிய ஆவர்த்தன அட்டவணையில் இடைநிலை தனிமங்கள் டேஸ் தொகுதிகள் என அழைக்கப்படுகின்றன. மூணு is to மூணு டு பன்னெண்டு மூணு டு பன்னெண்டு.
ஆ கோவ நானு சொல்றே, நா கோவப்பட்டா நெறையா பட்டுட்டே. சோ அதனால நா அமைதியா இருக்கே அமைதியா இருக்கேங்கிறே.
அடுத்து ராச தண்டனை என்ற நாடக நூலின் ஆசிரியர் கண்ணதாசன்.
அப்புறம் நா இனிமேல் ரெண்டு
ராச தண்டனை என்ற நாடக நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னா கண்ணதாசன். கம்பர் வந்து தெரியும், கம்பராமாயணம். பாரதிதாசன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு இதெல்லாம் வந்து அவர் எழுதுன நூல். சுரதா எழுதுன நூல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால்
கூட கூட ஒரு வார்த்த சொன்னா அது ரொம்ப கோவம்.
தா துறைமுகம், அதுக்கப்புறம் சுவரும் சுண்ணாம்பும், அதெல்லாம் வந்து அவர் எழுதிய நூல். மனிதன் அறிந்த முதல் உலோகம் செம்பு. மனிதன் அறிந்த முதல் உலோகம் செம்பு. அடுத்து பஞ்ச பாண்டவ ரதங்கள் அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம். பஞ்ச பாண்டவ ரதங்கள் அமைந்துள்ள இடம் வந்து எது அப்படின்னு சொன்னா மாமல்லபுரம். சரியா? அப்ப மதுரை வந்து அமைந்துள்ள மதுரை பகுதியில் என்ன அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோயில்கள் வந்து அமைந்திருக்கு. அதே வந்து நெல்லையில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இயற்கை வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா நிறையா சுற்றுலா தலங்கள் வந்து இருக்கு. சேலத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்தியா த இரும்பு தொழிற்சாலைகள் வந்து அமைந்திருக்கு. அடுத்து தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர் முதலாம் ராஜராஜன். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர் முதலாம் ராஜராஜன், ஆப்ஷன் பி. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு. இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானது ஆக்சிஜன் பிளஸ் நீர். இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானது ஆக்சிஜன் பிளஸ் நீர். எலிகளின் சிறுநீரால் பரவும் நோய் லாப்டோஸ்பைரோசிஸ். எலிகளின் சிறுநீரால் பரவும் நோய் லாப்டோஸ்பைரோசிஸ். லாப்டோஸ்பைரோசிஸ். தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம். தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம் மெக்னீசியம். மெக்னீசியம்.
கோஹினூர் வைரமானது டேஸ் கேரட் வைரமாகும். நூத்தி ஐந்து கேரட் வைரமாகும். கோஹினூர் வைரமானது டேஸ் கேரட் வைரமாகும். நூத்தி ஐந்து கேரட் வைரமாகும். மலட்டுத்தன்மை நோய் எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறது? Vitamin E. Vitamin E. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் டி பத்து. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை அர்த்தமுள்ள வரிசையில் அமைக்கவும். குற்றம், காவல்துறை, நீதிபதி, தீர்ப்பு, தண்டனை. சரியா? குற்றம் நிகழ்ந்தாதான் அங்க காவல்துறை வரும். காவல்துறை வந்ததுக்கு பிற்பாடு நீதி விசாரணைக்கு முன்னாடி நீதிபதி கொண்டு போய் நிறுத்துவாங்க. நீதிபதி தீர்ப்பு கொடுப்பாரு. அதுக்கு பிற்பாடு தண்டனை வந்து கொடுப்பாங்க. சரியா? இதுதான் வந்து ஆர்டர். எடுத்தெடுப்பிலேயே காவல்துறை வந்துடாது. ஓகேவா? அப்ப இந்த இடத்துல குற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறை வரும். ஓகேவா? அடுத்து ஒரு மனிதன் தெற்கு நோக்கி ஐந்து கிலோமீட்டர் நடந்து வலப்புறம் திரும்பி மூணு கிலோமீட்டர் நடந்து பிறகு இடப்பக்கம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர் நடக்கிறான். அவன் எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பி தெற்கு திசை. ஆப்ஷன் பி தெற்கு திசை. அடுத்து மாலை நேரத்தில் ரேகாவும் ஹேமாவும் ஒருவரை ஒருவர் நேரில் பார்த்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஹேமாவின் நிழல் அவரது வலப்பக்கத்தில் விழுந்தால் ரேகா எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் பி தெற்கு. ஆப்ஷன் பி தெற்கு. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள தொடரின் அடுத்த எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து. சரியா? ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து. அடுத்து ஒரு குறிப்பிட்ட மொழியில் hard one three five seven என்றும் soft two four six eight என்றும் உள்ளன. Two one double four eight எந்த வார்த்தையை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option B shoot. Option B shoot. அடுத்து இன்று திங்கட்கிழமை, இன்றிலிருந்து அறுபத்தி ஒன்னாவது நாள் என்ன கிழமையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பி சனிக்கிழமை. ஆப்ஷன் பி சனிக்கிழமை.
அடுத்து, ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் ஒரு அணியின் மொத்த ரன்கள் இருநூறு. இவற்றில் நூத்தி அறுபது ரன்கள் ஸ்பின்னர்களால் எடுக்கப்பட்டது. இந்த கூற்றுகளின் பேரில் இரண்டு முடிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதுல எந்த விடை சரியானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முடிவு ஒன்று, அணியில் எண்பது சதவீதம் ஸ்பின்னர்கள் உள்ளனர், தொடக்க வீரர்கள் ஸ்பின்னர்கள். இதுல இரண்டு முடிவுமே சரி கிடையாது. ஓகேவா? ஆப்ஷன் டி இரண்டு முடிவுகளும் சரி அல்ல. அடுத்து ரெண்டு பை ஏழு என்ன விகிதம் ஒன்று பை முப்பத்தைந்து ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பி பத்து சதவீதம். ஆப்ஷன் பி பத்து சதவீதம். கேள்விக்குறியை நிரப்பும் எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Option B M. Option B M. கொடுக்கப்பட்ட தொடரில் சேராத எண் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் சி பதினாலு. ஆப்ஷன் சி பதினாலு. ஒன்று முதல் நூறு வரை எல்லா எண்களையும் எழுதினால் எத்தனை முறை மூணை எழுதுவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் சி இருபது. ஆப்ஷன் சி இருபது. கொடுக்கப்பட்ட தொடரில் எத்தனை எண் கொடுக்கப்பட்ட தொடரில் அடுத்த எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி இருபது இருபத்தி மூணு. ஆப்ஷன் பி இருபத்தி மூணு. அடுத்து காலியான இடத்தில் வரும் எண் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் டி பதினாலு. ஆப்ஷன் டி பதினாலு. மற்றவைகளில் இருந்து வித்தியாசமான வார்த்தை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தக்காளி, கேரட், இஞ்சி, உருளை. இதுல எது வித்தியாசமானது அப்படின்னா தக்காளி. அடுத்து எந்த வரைபடம் நீதிபதி, திருடர்கள், குற்றவாளிகள் இடையே உள்ள உறவை குறிக்கிறது? ஆப்ஷன் பி ரெண்டாவது வரைபடம். ஆப்ஷன் பி ரெண்டாவது வரைபடம்.
அடுத்து பாட்டனார் பேரனை விட நான்கு மடங்கு வயதானவர். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஐந்து மடங்கு வயதானவராக இருந்தார். பேரனின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி இருபது. ஆப்ஷன் டி இருபது. அருணின் வயது பாலாவின் பாலாவை விட மூன்று மடங்கு. நான்கு வருடங்களுக்கு முன் சந்திரனின் வயது அருணை விட இரண்டு மடங்கு. இன்னும் நான்கு வருடங்களுக்கு பின் அருணின் வயது முப்பத்தி ஒன்று. பாலா மற்றும் சந்திரனின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பி ஒன்பது கமா ஐம்பது. அடுத்து கேள்விக்குறியை நிரப்பும் எண் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பன்னெண்டு. கேள்விக்குறியை நிரப்பும் படம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் டி நாலு. அம்பிகா ராஜாவை விட மூத்தவர். அம்பிகாவை விட பிரகாஷ் மூத்தவர். பிரகாஷை விட மூத்தவர் ராஜா. முதல் இரண்டு கூற்றுகள் சரி என்றால் மூன்றாவது கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தவறு. அடுத்து எழுபது பேர் கொண்ட குழுவில் அனைவரும் தமிழ், ஆங்கிலம் அல்லது இரண்டும் பேசுவர். முப்பத்தைந்து பேர் தமிழ் மட்டும் பேசுபவர். இருபத்தைந்து பேர் இரண்டு மொழிகளையும் பேசுபவர். ஆங்கிலம் மட்டும் பேசுவோர் எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் டி பத்து. நிறைவு செய்யும் படம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி நாலு. பாட்ஸ் ட்ராப் என்றால் உல்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Flow, option D. Arjun ஒரு பெண்ணை பற்றி இவ்வாறு கூறினார். இவருடைய பேத்தி என் சகோதரனின் ஒரே மகள். அர்ஜுனுடன் பெண்ணின் உறவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தாய். அடுத்து எட்டு நபர்கள் ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச் என வட்டமாக மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். பி என்பவர் ஜிக்கும் டிக்கும் இடையே அமர்ந்திருக்கிறார். ஹெச் என்பவர் பிக்கு இடதுபுறம் மூணாவதாகவும் ஏக்கு வலதுபுறம் இரண்டாவதாகவும் உள்ளார். சி ஏக்கும் ஜிக்கும் இடையே உள்ளார் அப்படின்னா எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி நாலு.
அடுத்து, அன்வர் ஒரு வேலையை பனிரெண்டு நாட்களில் செய்வார். அவர் மூன்று நாட்கள் வேலை செய்துள்ளார். இப்பொழுது பாபு அவரோடு சேர இருவரும் சேர்ந்து மூன்று நாட்களில் முடிக்கின்றனர். பாபு மட்டும் வேலை செய்தால் எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொள்வார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆறு. அடுத்து, கேள்விக்குறியை நிரப்பும் எண் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஆறு. அடுத்து, ஒரு பழ வியாபாரி அவரிடம் இருந்த ஆப்பிள்களில் நாற்பது சதவீதம் விற்கிறார். நானூத்தி இருபது ஆப்பிள்களை விற்பனை செய்யவில்லை. அவரிடம் மொத்தம் எவ்வளவு ஆப்பிள்கள் இருந்தன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி எழுநூறு. ஒருவர் ஐந்து ரூபாய்க்கு மூன்று மூட்டைகள் என்று வாங்கி பனிரெண்டு ரூபாய்க்கு ஐந்து முட்டைகள் என்று விற்கிறார். அவர் மொத்தம் நூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய் லாபம் சம்பாதித்தால் அவர் எத்தனை முட்டைகளை வாங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் சி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து. ஓகேவா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான டிஎன்யூஎஸ்ஆர்பியோடைய கொஸ்டின்ஸ் வந்து முடியுது. நாளைக்கு நாம் வேற ஆண்டில் நடைபெற்ற வேற டிஎன்யூஎஸ்ஆர்பி கேள்வியை நாம் வந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான நல்ல கண்டென்ட்டை நீங்கள் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் அமுக்கிக்கங்க. தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி படிப்பகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.